என்னங்க, பொன்னேரி பக்கத்தில், அதுவும் மாத தவணையில் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் ஒரு வீட்டு மனையை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீட்டுமனை உங்களுக்கான வீட்டுமனைங்க. ஏன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொன்னேரி வேலம்மாளுங்க, பொன்னேரி மார்க்கெட் ஏரியா ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகருங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு நம்மளுடைய பொன்னேரிங்க. ஏன்னா பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரியல் எஸ்டேட் கம்பெனியும் பொன்னேரி தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது 900 ஏக்கரில் 1000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் நடந்திருக்கக்கூடிய மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்மளுடைய வீட்டுமனை தான் கோமதி அம்மன் நகர். இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து DTCP RERA அப்ரூவ்டுங்க. சதுரடி ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 525 ரூபா. இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் எடுக்கிறீங்கன்னா 575. உங்களுக்கு மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் கட்டக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை. இந்த வீட்டுமனையை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் வந்து சைட் லான்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு வந்து உங்கள் கனவு வீட்டுமனையை புக் பண்ணுங்கள். பேருந்துகள் செல்லும் வழித்தடத்தில் ஒரு மாத தவணையில் ஒரு இஎம்ஐ கொடுக்கறதுல நாங்கள் பெருமை அடைகிறோம். நீங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.